ஏன்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா இல்லீங்கல என்ன நொல்லைங்க இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உங்களுக்கு தெரியும் இல்ல பசும்பால் தான் வியாபாரம் ஆகும் பசும்பால் தீந்து போச்சு பார் எனக்கு தெரியாது நிலா தேயிறதுக்குள்ள எவன் ஊட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திரத்தோட வா பாலை கறந்து எடுத்துட்டு வா மொத்தமா எறும்பு பால் தான் இருக்கு இது எவன் தலையில கட்டுறது ஏங்க பால் இருக்க இன்னும் நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன் ஒரு கண்ட வச்சிருக்கீங்க இதுல என்ன பால் இருக்கு எறும்பு பால் இருக்கு அப்ப எனக்கு வேண்டாம் ஏன் வேணாம் எறும்பு பாலும் வேணாம்

அட அடையா இது பசும்பாலு அது எப்படி ஒரே கேன்ல பசும்பாலு எருமைப்பாலு இருக்கும் அதான் விஞ்ஞானம்ங்கிறது ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணு பொறுக்கறது இல்லையா ஒரே வாயில ஒரு இட்லி வடை சாப்பிடுறது இல்லையா ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கறது இல்லையா அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமைப்பாலும் ஏன் கூடாது அது எப்படி இருக்குங்கிற அதான் விஞ்ஞானம்ங்கிறது அடே எருவப்பாலுக்கு எடை ஜாஸ்தி அது கீழே இருக்கும் பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மெய்ந்துட்டு இருக்கும் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துனே அது எருமைப்பா அது அப்ப மேல மெயந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோ கீழருக்கேன் அதான் இப்போ உனக்கு குடிக்க போறேன் இது என்ன பாரு பசும்பாலே விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் விஞ்ஞானையா புடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் ஆஹ் என்ன விஷய புடிக்க என்ன செய்றீங்க ஆ பலகாரம் சூடா இருக்கு ஆத்திட்டு இருக்கேன் போடா ஈ அடிச்சிட்டு இருக்கோம் ஓட்டிட்டு இருக்க நீங்க தான் சொல்லுங்க ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்லையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியலையாடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குது ஏன்டா விடுங்க ஆஹ் நீ இரும்புதான அடிச்சிட்டு இருந்தா ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா என்னங்க

என்னங்க ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழிவு வச்சா இன்னைக்கு தாங்க சுட்டு இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி ஏழு கிலோ கொஞ்சம் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின நீங்க ரெண்டு பேர் அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன் இங்க அடிச்சுக்காதீங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு நீ இங்க எதுங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுரா இனிமே பட்டைக்கெல்லாம் நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அத விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க சரக்கு வேறுனா கம்மியா ஐயையோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க வாங்க நீங்க கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யாரா குண்டலகேசி நான் தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேர் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க சொல்லித்த நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலமையில இருக்காங்க கலந்த

அவராது போம் போது வரும் போது குடுத்துட்டு பாராரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பால வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்ட வசூல் பயலுக்கு ஒரு இருரா ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடானே சொல்லுங்க நீ சொல்லணும்ல ஏன் சொல்லல முயற்சி பண்றேன் முயற்சியா அப்ப ரோட்ல போகும்போது யாராவது ஒன்னு வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா அந்த அளவுக்கு நீ தகுதி ஆனவனா தகுதியானவனா

நீ போகவே கூடாது மண்டையா என்னடா இங்க உட்கார்ந்து இருக்க எங்க திரும்ப என்னடா அது சோகம் துன்பம் துன்பமா திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கா தெரியுமா யாரு அந்த தாடி வச்சிருப்பாரு ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிர முடியுமா இந்த ஓலையும் எழுத்தானையும் வச்சுட்டு எழுதினாரே குரல் அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா என்ன சொல்லிருக்காரு

அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு குரலும் எனக்கு மனப்பாடம் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது உட குன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எங்க சிரி நீ சிரிக்காம இருக்கிறத ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய ஐயோ தேவதாஸ் அம்மா சாகர வயசாயிது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டு போயிட்டியே மக கேட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கேட்ட குடுத்துக்கானு சொல்லாம போயிட்டே அம்மா அம்மா ஐயோ அம்மா சிரிக்கிற. இது என்னது? பாத்தா தெரியல. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? என்ன எல்லாரும் இப்ப சிரிக்கணும். இல்ல தம்பி, இது இந்த அநியாயம் எல்லாம் இவர்தான் சொன்னாரு. சிரிக்கணும்னு.

நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ஒரு முட்டை ஒண்ணு கடன் குடுக்கல முட்டை சாப்பிடுறியா உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிட கூடாதுடா விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிடுறது உன் பாரு உட்டாலே என் முட்டை எல்லாம் கலர் மாறிடும் அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும் அங்க போய் நில் படுவா அங்க அண்ணா ஒரு முட்டை கடன் கொடுக்க முடியாது அங்கே இந்த ஆண்டவனுக்கே முட்டை இல்லையா உங்களுக்கு முட்டை கடையை நடத்துற

இப்போ ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு நூறு டூ நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகக்காரன் நீங்க நினைக்கிறேன் அண்ணா பவுன நீங்க எடுத்துக்கங்க அந்த முட்டையில இருக்க கருவ நான் குடிச்சுக்கிறேன் ஏன்னா டூ தௌசண்ட் நூறு வரப்போகுதே டூ தௌசண்ட் நூறு எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிடு முட்டையில் இருக்கிற மோதிரமே பாவலியே அதுல இருக்காதுல

சந்தேகம் தான் நீங்க மட்டும் புத்திசாலியா இருந்தா உங்க பலார கடை போயிருக்குமா முட்டை கடை போயிருக்குமா எல்லாம் இந்த பலூன் வச்சு பண்ண எனக்கு பிடிக்கல உனக்கு இதெல்லாம் பலூன் சா தோல் பலூன் நீ பாத்துக்கனே எங்க எந்த சைஸ் எவ்வளவு இதெல்லாம் ஒரு சைஸ் ஆடா உலகத்திலேயே நீ பாக்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா எங்க நான் வச்சிருக்கேன் எங்க கீழ காட்டுங்க இது ஒரு தடவை தான் காட்டுவேன் பாத்துட்டு ஓடி போறணும் ஐயோ எத்த சோடு அந்த சோடு தான் என்ன ஊதுங்கனே ஊதுங்கனே யார் அவ கிறுக்கு பையலா இருக்கான் இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் புடிக்கணும் நான் பிடிக்கறேன் பாதி ரூட் போற கூடாது நான் முழுசா இருந்து முடிச்சு தான் போவேன் நீ முழுசா பிடிக்கறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன் ஏய் இந்த கைட்ட கட்டிப்புடிச்சுக்க நான் கீழ போய் காத்து புடிக்குற பத்திரம்மா புடிச்சுக்க உப்புது உங்க காத்தே நல்லா எப்படி பாத்தியா இவ்ளோ பெரிய பளுன நான் பார்த்ததே இல்ல இன்னும் பாரு என்ன பாக்க போறே அம்மா

இத்தனை நாள் நான் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் வந்திருவாரு பஸ்லயோ ரயிலோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் கொடுப்பேன் அதனாலதான் உன் பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும் போக